தாவீதினுடைய வீட்டில் ஒரு பெரிய விருந்து நடக்குது, பெரிய ஒரு விருந்து நடக்குது. அந்த விருந்தில் தாவீது அழைக்கப்படவில்லை, தாவீது அழைக்கப்படவில்லை. தாவீது ஏதோ ஒரு மூலையில் ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிறார். ஏதோ ஒரு மூலையில் ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிற தாவீது. ஆனால் வீட்டில் பார்க்கிறோம் பெரிய ஒரு விருந்து நடக்குது. அவருடைய அப்பா அவனை கூப்பிடலை, அவருடைய சகோதரர்கள் கூப்பிடலை, ஏன் வேலைக்காரர்கள் கூட கூப்பிடலை. தாவீதை ஏதோ முக்கில் வேலை பார்த்து கொண்டு இருக்கிறார், ஏதோ ஒரு முக்கில் தள்ளப்பட்டவர்களாக இருக்கிறார். ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிற தாவீது, இவருக்கு அழைப்புதல் வரலை, தாவீதுக்கு அழைப்புதல் வரலை. ஆனால் பார்க்கிறோம் வீட்டில் பெரிய ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. நிறைய பேர் நம்மளை ரிஜெக்ட் பண்ணலாம், நிறைய பேர் நம்மளை ரிஜெக்ட் பண்ணலாம், நம்ம தகப்பன் நம்மளை ரிஜெக்ட் பண்ணலாம், உறவுகள் நம்மளை ரிஜெக்ட் பண்ணலாம், ஆமாம் உறவுகள் நண்பர்கள் நம்மளை ரிஜெக்ட் பண்ணலாம். ஆனால் பரலோகம் ஒருபோது நம்மளை ரிஜெக்ட் பண்ணாது. அல்லேலூயா. அந்த பரலோகம் நம்மளை பார்த்து சொல்லுகிற ஒரே ஒரே வார்த்தை, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான், அவர் ஏற்ற காலத்தில் அதை தீவிரமாய் நடப்பிக்கிற தேவன் அவர். ஆமே. நம்மளை நிறைய பேர் நம்மளை ஒதுக்கலாம், நிறைய பேர் நம்மளை ஒதுக்கலாம். ஆனால் இங்கே நம்ம பார்க்கிறோம், சாமுவேல் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், வேலைக்காரனை அனுப்பி அவனை கூட்டு கொண்டு வாங்க, அது வரைக்கும் நான் பந்தியில் அமருவது இல்லை, அது வரைக்கும் நான் பந்தியில் அமருவதில்லை. கண்களை மூடி கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் செலுத்த ஆரம்பிங்க. இப்படிப்பட்ட தாகமுடையவர்களை பரலோகம் ஒரு வார்த்தையை சொல்லும், பரலோகம் ஒரு வார்த்தையை சொல்லும். நீங்க தனித்து விடப்பட்டவர்கள் அல்ல. பரலோகம் ஒரு காரியத்தை செய்யும். என்ன தெரியுமா செய்யும்? ஓ, நான் அவனை ஆசீர்வதிக்கும் அளவு அவனை ஆசீர்வதிக்காமல் என்னுடைய வேலையை நான் செய்வது இல்லை, என்னுடைய வேலையை நான் செய்வது இல்லை. புரிந்தவர்கள் மாத்திர கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்த தொடங்குங்க. ஓ, சாமுவேல் சொன்ன ஒரு காரியம், அவன் வரும் அளவும் நான் பந்தியில் அமருவது இல்லை, நான் பந்தியில் அமருவது இல்லை. இப்படிப்பட்ட தாகமுடையவர்களை, இப்படிப்பட்ட எண்ணமுடைய தாவீதுக்களே, ஓ கர்த்தர் பரலோகம் சொல்லுகிறது, உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்குரிய காரியத்தை செய்யாமல் பரலோகம் தன்னுடைய காரியத்தை செய்வது இல்லை. இரண்டாவதாக ஒரு காரியம், தாவீது வீட்டில் வந்து காலை வைக்கிறாரு, கூடாரத்தில் கால்களை வைக்கிறாரு. அவ்வளோ தூரம் எழுந்து நிற்காத சாமுவேல் எழுந்து நின்று அபிஷேகம் பண்ணுகிறார். நல்லா அந்த அதிகாரத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் சாமுவேல் இடத்துல சொல்லுவார், நீ எழுந்து அவனை அபிஷேகம் பண்ணு. நீங்கள் பரலோகத்தை குறித்ததான தாகமுடையவர்களா, எப்படியாவது ஏதாவது ஒரு ஆத்துமா பரலோகத்துக்கு சேர்க்கப்படணும். அந்த ஆத்துமாவை குறித்ததான தாகங்கள், அவருடைய இருதயத்தை குறித்ததான தாகங்கள் உங்களிடத்திலே இருக்குமையானால், பரலோகம் இரண்டாவதாக ஒரு காரியம் செய்யும், உங்களுக்காக எழுந்து நிற்கும். அந்த பரலோகம் உங்களுக்காக எழுந்து நிற்கும். ஆமாம், உங்களை குறித்து நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணலாம். நான் சொல்லுகிறேன், இப்பவும் சொல்லுகிறேன், உன் தகப்பன் ரிஜெக்ட் பண்ணலாம், உறவுகள் ரிஜெக்ட் பண்ணலாம், பெற்றோர்கள் எல்லாரும் நம்மளை ரிஜெக்ட் பண்ணலாம், நம்பின நண்பர்கள் ரிஜெக்ட் பண்ணலாம், உறவுகள் ரிஜெக்ட் பண்ணலாம். ஆனால் பரலோகம் ஒரு வார்த்தையை சொல்லும், சின்னவன் ஆயிரமோ சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன் அவர். வசனம் அழகான ஒரு வசனம் உண்டு, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பைத்தியங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இந்த உலகத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் நான் ஞானி ஞானி இல்லை இல்லை, அவர்களை வெட்கப்படுத்தும்படி தான் தேவன் நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆமாம், நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம உனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு தெரியாது, உனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் இல்லை, கர்த்தர் சொல்லுவார், நீ தான் எனக்கு வேணும், நீ தான் எனக்கு வேணும், நீ தான் எனக்கு வேணும். இந்த உலகத்தால் தள்ளப்பட்ட தாவீது தான் எனக்கு வேணும். ஓ திக்குவாயானாகிய மோசையே, நீ தான் எனக்கு வேணும். எல்லாத்தையும் பார்த்து பயந்து நடுங்குகிற யோசுவாவே, நீ தான் எனக்கு வேணும். கர்த்தர் சொல்லுகிற ஒரு நல்ல ஒரு வார்த்தை, ஓ உலகத்தால் ரிஜெக்ட் பண்ணப்பட்ட நீ தான் எனக்கு வேணும், நீ தான் எனக்கு வேணும். கண்களை மூடி தேவனை நோக்கி கொஞ்ச நேரம் மன்றாட தொடங்குங்க, அவரை நோக்கி பேச தொடங்குங்க. பரலோகம் உங்களை குறித்து சொல்லுகிறது, இந்த உலகம் உங்களை குறித்து சொல்லுகிற வார்த்தை எனக்கு வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம், இது தள்ளப்பட்டது, இவனுக்கு என்ன தெரியும், நீ ஏன் இந்த யுத்த களத்துக்குள்ள வந்த? தாவீதை குறித்து ஒரு சிலர் சொன்ன காரியம், நீ ஏன் இந்த யுத்த களத்துக்குள்ள வந்த? ஆனா கர்த்தர் அந்த யுத்த களத்துல இருந்த யாரையும் தெரிந்து கொள்ளவில்லை, தாவீதை மாத்திரம் தெரிந்து கொண்டா, தாவீதை மாத்திரம் தெரிந்து கொண்டா. புரிந்தவர்கள் மாத்திரம் கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்த தொடங்குங்க. நான் விசுவாசிக்கிறேன், இந்த வார்த்தை ஒருவரோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறது, இந்த வார்த்தை ஒருவரோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறது. தாவீதே, நீ யுத்த களத்திற்கு வந்தது கர்த்தருடைய முகாந்திரம், இது கர்த்தருடைய முகாந்திரம், இது கர்த்தருடைய முகாந்திரம். நீ வேறு பிரிக்கப்பட்டவன், நீ வேறு பிரிக்கப்பட்டவன். நீங்க சொல்றீங்க நான் வெறும் திக்குவாயன், நான் வெறும் திக்குவாயன். இல்ல இல்ல, கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை கொண்டு நான் செய்யும் காரியம் அது பயங்கரமா இருக்கும், அது பயங்கரமா இருக்கும். மோசேயே, நீ வெறும் ஒரே ஒரு காரியத்தை பார்க்கிறாய், உன்னை கொண்டு நான் அற்புதமான காரியங்களை நான் செய்ய போகிறேன். உன்னாவோடு நான் இருந்து பேச போகிறேன், உன்னாவோடு நான் இருந்து பேச போகிறேன். கண்களை மூடிக்கொள்ளுங்க, யாரும் வேடிக்கை பார்க்க வேண்டாம், யாரும் வேடிக்கை பார்க்க வேண்டாம். கொஞ்சம் ஸ்தோத்திரம் செலுத்த தொடங்குங்களேன், ஸ்தோத்திரம் செலுத்த தொடங்குங்களேன். நான் விசுவாசிக்கிறேன், என் உள்ளத்தில் ஏவப்படுகிறது, கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார், ஆவியானவர் பேசி கொண்டிருக்கிறார், ஆவியானவர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். தாவீதே, தாவீதே, உலகவனே ரிஜெக்ட் பண்ணலாம், உலகவனே ரிஜெக்ட் பண்ணலாம், உலகவனே ரிஜெக்ட் பண்ணலாம். ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்க. சாமுவேல் முன்னாடி நிறைய பேர் கடந்து போனாங்க, சகோதரர்கள் கடந்து போனாங்க. ஆனா கர்த்தர் அவர்களை ரிஜெக்ட் பண்ணினார். உங்களை ரிஜெக்ட் பண்ணவர்களை கர்த்தர் ரிஜெக்ட் பண்ணுவார், கர்த்தர் ரிஜெக்ட் பண்ணுவார். அவர்களுக்கெல்லாம் அந்த ராஜாபிஷேகம். தள்ளப்பட்ட தாவீதே உனக்கு தான். அதான் வசனம் சொல்லி இருக்கிறது, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லு மூளைக்கு தலைக்கல்லாயாயிற்று, மூளைக்கு தலைக்கல்லாயாயிற்று. ஓ ரபஹ தூரபா சந்தரா ரிபஹ தூரபா ரபா சந்தரபோ ரியாக்கதரபோ சந்தரே. தள்ளப்பட்ட கல்லை மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிற தேவன் அவர். மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிற தேவன் அவர். கண்ணீரோடு விதைக்கிறவன் கெம்பீரத்தோடு அறுப்பான், கெம்பீரத்தோடு அறுப்பான். யாரு சொன்னது நீங்க எப்பயுமே அழுது கொண்டு தான் இருப்பீங்கன்னு? யாரு சொன்னது உங்க குடும்பம் எப்பயும் அழுது கொண்டு தான் இருக்கும்னு? கர்த்தர் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்க தலையை கெம்பீரமாய் நடக்க செய்வா, கெம்பீரமாய் நடக்க செய்வா, கெம்பீரமாய் நடக்க செய்வா. நான் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். தாவீதை ரிஜெக்ட் பண்ணாங்க, ஆனா ராஜ அபிஷேகம் அவன் மேல ஊற்றப்பட்ட பொழுது, அவன் ராஜ்யபாரம் பண்ணின பொழுது அவனுடைய தலையை கர்த்தர் உயர்த்தினார். அவனுடைய தலையை கர்த்தர் உயர்த்தினார். உங்களுடைய தலையை அவர் கீழே விழ பண்ணுகிற தேவன் அல்ல, உங்கள் தலையை உயர்த்துகிற தேவன் அவர். மூன்றாவதாக ஒரு காரியம் நடக்கும். இப்படிப்பட்ட தாகமுள்ள தாவீதுக்கு மூன்றாவதாக பரலோகம் செய்த ஒரு காரியம், ஒரு கொம்பு தைலத்தின் அபிஷேகம். ஒரு கொம்பு தைலத்தின் அபிஷேகம். முதலாவது தள்ளப்பட்ட தாவீது, எல்லாராலையும் ஒதுக்கப்பட்ட தாவீது, இந்த தாகத்தை கர்த்தர் பார்த்து அவனை உருவாக்கினார், அவனை தெரிந்தெடுத்தார். இரண்டாவதாக பரலோகம் அவனுக்காக எழுந்திருந்தது. மூன்றாவதாக பரலோகம் உங்களுக்காக கொம்பு தைலத்தின் அபிஷேகத்தை வைத்திருக்கிறது. முதலாவது உருவாக்கப்பட்ட சவுலின் ராஜாவுக்கு இந்த கொம்பு தைலத்தின் அபிஷேகம் அல்ல, குப்பி தைலத்தின் அபிஷேகம். ஒரு குப்பி தைலம் தான். ஆனால் இந்த கொம்பு தைலம் எப்படி உருவாக்கப்பட்டது தெரியுமா? சாமுவேலினுடைய கண்ணீரினால். அங்க வசனத்தை பார்க்கிறோம். கர்த்தர் சாமுவேலை பார்த்து சொல்லுவார், நீ எந்த மட்டும் துக்கித்து கொண்டு இருப்பாய்? கொம்பு தைலத்தை எடுத்துக்கொண்டு போ, என் இருதயத்துக்கு ஏற்ற ஒரு தாவீதை நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறேன். பரலோகத்தினுடைய கண்ணீரினால் நிரப்பப்பட்ட ஒரு கொம்பு தைலத்தின் அபிஷேகம். அப்படிப்பட்ட ஏக்கத்தை உடையவர்கள், அப்படிப்பட்ட தாகத்தை உடையவர்களுடைய சிரசில் இந்த பரலோகம் ஊற்றும். இந்த பரலோகம் ஊற்றுகிற அபிஷேகம் சாதாரண அபிஷேகம் அல்ல. முதலாவது ராஜ அபிஷேகம், ரெண்டாவது கொம்பு தைலத்தின் அபிஷேகம். இது விலையேற பெற்ற ஒரு அபிஷேகம், இது விலையேற பெற்ற ஒரு அபிஷேகம். வசனம் சொல்லி இருக்கிறது, நான் திறப்புல நிற்கிறதற்கு ஒரு மனிதனை தேடினேன், ஆனா ஒருவரையும் காண. ஆனா தாவீதே, நான் உன்னைய பார்க்கிறேன், நான் உன்னைய பார்க்கிறேன், நீ தான் தெரிந்தெடுக்கப்பட்டவன், நீ தான் தெரிந்தெடுக்கப்பட்டவன்.
கர்த்தர் சொல்லுகிற காரியம், நீ தான் தெரிந்தெடுக்கப்பட்டவன், நீ தான் தெரிந்தெடுக்கப்பட்டவன். இந்த கொம்பு தைலத்தின் அபிஷேகம் உனக்கு தான் ஏற்றது, உனக்கு தான் ஏற்ற ஒரு அபிஷேகம். ஜீசஸ், ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எத்தனை பேர் நம்புறீங்க? அவர் நம்மோடு கூடவே இருக்கிறார். ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிற தேவனாக இருக்கிறார். முதலாவது தாகத்தை பார்த்தோம், அவருடைய கரத்தை பார்க்கிற ஒரு கூட்டம். ரெண்டாவது அவருடைய முகத்தை பார்க்கிற கூட்டம். மூன்றாவது அவருடைய இருதயத்தை பார்க்கிற கூட்டம். பக்கத்தில் கரங்களை பிடித்து சொல்லுங்க.